மகாபெரியவாச்சரணம். பகவத்கீதை பதினைந்தாவது அத்தியாயம், புருஷோத்தம யோகம். ஒவ்வொரு யோகமும் சொல்லி சொல்லி அடுத்ததாக ஒரு யோகத்திற்கு வரும் பொழுது நாம் இன்னும் கொஞ்சம் தெளிவு பெற்றிருந்தால் அவர் சொல்லக்கூடிய அந்த யோகம் மிகவும் எளிதாக இருக்கும். எப்படிங்க நம்ம ஸ்கூல் போகிறோம், ஸ்கூலுக்கு போயிட்டு முதல்ல ஒரு எல்கேஜி, அதுக்கப்புறம் யூகேஜி, அப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், இப்படியே வர்றோம். அப்போ என்ன பண்ணுறாங்க, முதல்ல சின்ன சின்ன விஷயங்களாக சொல்லி கொடுத்து அடுத்து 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 நமக்கு அந்த பெரிய ஞானத்தை கற்றுத் தருகிறார்கள் இல்லையா? அப்படித்தான் கண்ணனும் ஒரு சிலபஸ் போட்டிருக்கார். இப்போ பதினெட்டு அத்தியாயம் அப்படின்னா ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒன்றை சொல்லி சொல்லி இதை நீ பின்பற்றினால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமா போடுறாரு. அடுத்து ஒன்று சொல்லி கமா போட்டு கடைசியாக பதினெட்டாவது அத்தியாயத்தில் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். அப்படித்தான் இங்கே பதினான்கு அத்தியாயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்து விட்டார். சொல்லி கொடுத்த விஷயங்கள் இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு குழப்பமா இருக்கும். இப்போ நம்ம எதுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் அழகா சொல்றாரு, கிவ் ப்ரையாரிட்டி டு டிவினிட்டி அப்படின்னு சொல்றாரு. இந்த ப்ரையாரிட்டிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம வாழ்க்கையில வச்சுக்கிட்டு என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம பண்றோம், நான் இதுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்பேன், அதுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்பேன்னு சொல்லிட்டு யார் எதுக்கு ப்ரையாரிட்டி, யார் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதை வச்சு அவங்கள நம்ம எடை போடுறோம் பாருங்க. அதுதான் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. ஏன் அப்படின்னா இந்த ஆன்மீக பாதை இல்லாமல் நாம் எந்த ஒரு விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாலும் அது தெளிவான முடிவாக இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நம்மளை பத்தி நமக்கே தெரியாத பொழுது நாம் எப்படி அடுத்த விஷயங்களில் முடிவு எடுக்க முடியும், அடுத்தவர்களை பற்றி நாம் வந்து ஒரு விமர்சனம் செய்ய முடியும் அப்படிலாம் சொல்லிட்டு சில கேள்விகள் கேட்க வரும். அப்படி கேட்கும் பொழுது நமக்கு தெரியும் அப்ப நாம் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் நம்முடைய பெயர் தான் நாம், இந்த சரீரம் தான் நாம் நினைக்கிறோம். அப்படி கிடையாது, இந்த ஆத்மா தான் நாம். இந்த ஆத்மா என்ன பண்ணிருக்கு, ஒவ்வொரு பிறவியாக எடுத்துக்கொண்டே வருகிறது. இந்த பிறவில இந்த பெயர் கிடைச்சிருக்கு, போன பிறவியில எந்த பெயர் இருந்துச்சு நம்மளுக்கு தெரியாது, எந்த சரீரம் இருந்ததுன்னு நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுக்கு அழகா கிருஷ்ணர் சொல்றாரு. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது எதோட நீங்க ஒப்பிடலாம் அப்படின்னா தலைகீழாக இருக்கக்கூடிய ஒரு ஆலமரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதனுடைய வேர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா எந்த ஒரு மரமாக இருந்தாலும் அந்த வேர் தானங்க ரொம்ப முக்கியம், அதுதானே அந்த மரத்தையே காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அப்ப நம்முடைய இந்த ஆத்மாவை காப்பாற்றுவது யார் அப்படின்னா பரமாத்மா.
இந்த இலைகள் அதெல்லாம் நம்ம சொல்கிறோமே, இப்போ மரம்னு இருந்துச்சுன்னா இலைகள், கிளைகள், பழங்கள், பூக்கள் எல்லாமே இருக்குமே. அப்போ இந்த இலைகள் அப்படிங்கிறது வந்து என்னென்னா வேதங்கள். அப்போ யார் ஒருத்தர் இந்த வாழ்க்கைங்கிற ஆலமரத்தை பற்றி தெரிஞ்சிருக்காரோ அவருக்குத்தான் வேதத்தையும் அறிந்து கொள்ள முடியும். அப்போ இந்த வாழ்க்கைங்கிற மரத்துல குணங்கள்ங்கிறது வந்து என்னங்க, கிளைகள். இப்போ கிளைகள் நல்லா செழிப்பாக இருந்துச்சுன்னா தான் அந்த மரம் ரொம்ப நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அப்படி பார்த்தா நம்ம கிட்ட ஏகப்பட்ட குணங்கள் நிறைய இருக்குங்க. அப்போ நம்ம ரொம்ப செழிப்பாக இருக்கோம்னு நம்ம தப்பாக நினைக்கிறோம், அது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த கிளைகளை வைத்துக்கொண்டு அந்த மரத்தின் தன்மையை பற்றி நம்ம அறிய முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, இந்த கிளையாக இருக்கக்கூடிய அந்த கணத்தை பூரா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். அப்போ அதற்கு ஒரு ஆயுதம் தேவையே, அதுதான் நிராசை அப்படிங்கிற ஒரு ஆயுதம். அப்போ வாழ்க்கைங்கிற இந்த மரத்தை வெட்டி சாய்க்க வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஆத்மா நினைச்சோம் அப்படின்னா உடனே நமக்கு இந்த பகவானுடைய ஞாபகம் வரும். நாம் எத்தனை பிறவிகளாக பிறந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வரும். பார்க்கும் உருவம் எல்லாம், பார்க்கும் பொருளில் எல்லாமே இந்த பிரம்மம் நிறைந்திருக்கிறது, இந்த பரம்பொருள் இருக்கிறது அப்படின்னு தெரிய வரும். அப்போ உடனே நம்ம கிட்ட எந்த ஒரு துர்குணங்களும் இருக்காது. விருப்பு வெறுப்பு, கோபம், தாபம், பிடிக்கும் பிடிக்காது எந்த விஷயம் இப்போ நம்ம கிட்ட இருக்காது. அப்போ இப்போ இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நமக்கு தெரியணும். அதுக்குத்தான் நிராசை அப்படிங்கிற ஆயுதத்துல வெட்டி அப்படின்னு சொல்றார். சரி, அப்போ நம்ம இப்போ எந்த நிலையை அடையணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பிறப்பு இறப்பற்ற நிலையை அடைய நம்ம ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்ய வேண்டும். அப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்ம யார் படைச்சாங்க? இந்த இறைவன், இந்த பரம்பொருள், இந்த கிருஷ்ணன், அவனை நம்ம தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உயிர்கள் அனைத்துமே என்னுடைய வடிவம்தான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லிட்டாரு. இப்ப எப்படி ஒரு காத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த காத்து என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே வீசிட்டு வரும் பொழுது வழியில இருக்கக்கூடிய அந்த பூச்செடிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த நறுமணத்தையும் அப்படியே ஏந்தி கொண்டு வருது இல்லையா? அது போலத்தான் உயிர்கள் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த மனப்பதிவுகள். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு பிறவிலையும் நம்ம ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோமே, அந்த ரெக்கார்டையும் சேர்த்துக்கிட்டு தாங்க புதுசாக ஒரு சரீரத்துக்கு வர்றோம். அப்போ இப்போ வந்து நம்மளுக்கு புதுசாக எதுவும் குணங்கள் வந்திருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். எப்போ அப்படின்னா இந்த இறைவனுடைய நினைப்பு நமக்கு கிடைக்கும் பொழுது. அப்போ அந்த ரெக்கார்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய புலன்கள் இன்பங்களில் திளைக்கின்றன. இது வந்து நம்மளுக்கு என்ன தெரியாம இருக்கு, நம்ம இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பெரிய ஞானியாகணும், யோகியாகணும்.
இந்த ஞானி யோகி அப்படிங்கிறது வார்த்தைகள் வேண்டுமானால் பெரிதாக இருக்கலாம், ஆனால் நினைக்கக்கூடிய நினைவு தான் ஞானியாக மாற்றுகிறது, யோகியாக மாற்றுகிறது. ஒண்ணுமே நம்ம செய்ய வேணாங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துருச்சுன்னாலே நம்ம ஞானி ஆயிரும். அது எப்படிங்க உதவி செஞ்சா ஞானியாக முடியும்? உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஒரு உதவி செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அடுத்தவர்கள் படக்கூடிய அந்த சந்தோஷம், அந்த சந்தோஷத்தால நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கு பாருங்க. நமக்கு ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருந்தா கூட நம்மளுக்கு அந்த சந்தோஷம் கிடைச்சிருக்கவே கிடைக்காது. அப்ப இதை பார்க்கும் பொழுது என்னாகும்? ஒவ்வொருவருக்கும் உதவ வேண்டும், அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுடைய கஷ்டங்களும் தீர வேண்டும், துன்பங்களும் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல கொஞ்சம் கொஞ்சமா அந்த எண்ணம் வரும். அப்படி வர வர அங்குதான் ஞானம் பிறக்கின்றது, சாந்தி பிறக்கின்றது. ஒவ்வொன்னா சொல்றோமே கருணை, இப்படி ஒவ்வொன்றாக அங்கு வந்து சேருகின்றது. இப்படி இருக்கக்கூடிய இந்த மனம்தான் இறைவன் குடிகொள்ளக்கூடிய இடமாக இருக்கிறது. நம்ம நினைக்கிறோம் வீடை இப்படி கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி அப்படியே அழகா செஞ்சு பூஜையெல்லாம் பண்ணி இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி இவ்வளோ கிராண்டாக பண்ணால் கடவுள் வந்துடுவாருன்னு. என்ன வேணா பண்ணலாம். ஆனால் அந்த சரீரம், இந்த சரீரத்திற்குள்ள இருக்கக்கூடிய இந்த மனசு, அந்த மனசை நம்ம சுத்தம் பண்ணவே இல்லை அப்படின்னா நீங்கள் என்னதான் தலைகீழாக நின்னாலும் இறைவன் நம் அருகில் வர மாட்டான். உங்களுடைய பூஜை எவ்வளவு பிரமாதமாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆக பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம முதல்லயே பார்த்தோம். அது ஆடம்பரம் கிடையாது. ஆத்மாவோடு லயித்து அந்த இறைவனோடு லயித்து செய்யக்கூடிய விஷயம். அப்ப இப்படியெல்லாம் இருந்து வழிபடுபவர்கள் அந்த இறைவனை அடைய முடியும். இதுதான் புருஷோத்தம யோகத்தில் சொல்றாங்க. இதுக்குத்தான் ப்ரையாரிட்டி கொடுக்க சொல்றாங்க. மகாபெரியவா சரணம்.